Hello friends, Chinna Marumagal serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேது இருந்துட்டு தமிழ் கிட்ட, இங்கே பாருடி, இந்த வீட்டு மருமகள் மட்டும் சொல்லவே சொல்லாத, நீ அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழை பார்த்து கேட்கவும், இங்கே பாருங்க, நீங்கள் உனக்கும் உங்களுக்கும் எனக்கும் சம்மதம் இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் சட்டம் அந்த விஷயத்த சொல்லவே இல்லை, சட்டம் முடிவு பண்ணுற வரைக்கும் நான் இந்த வீட்டு மருமக தான் அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட பயங்கரமான சண்டையை போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜாங்க இருந்துட்டு, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, துக்கம் நடந்து இருக்க வீட்டில் இந்த மாதிரி எல்லாரும் சண்டை போடலாமா, மரியாதை பண்ண தானே வந்திருக்காங்க, அந்த மரியாதை பண்ணிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேதுக்கிட்ட ராஜாங்க வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட சாவித்திரியும் தாமரையும் பயங்கரமா கோவத்தோட நம்ம ராஜாங்க சொன்னதை கேட்டு அமைதியாக போய் உக்காடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் வீட்டு ஆளுங்க எல்லாமே நம்ம பாட்டிக்கு வந்து மரியாதை பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கருப்பு இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா, பாட்டி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர ஷாக். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு அந்த லெட்டரை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்து வாழ்றதா நம்ம பாட்டியோட கடைசி ஆசையா நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட சேது இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. என்ன பாட்டி, இதுதான் உங்களோட கடைசி ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தோட அழுதுகிட்டே இருக்காரு. நம்ம ராஜாங்க இருந்துட்டு கொஞ்ச நேரம் ஸ்டன் ஆகி உக்காந்துடுறாரு. என்னோட அம்மாவுக்கு கடைசி ஆசையா இது ஒரு ஆசை தான் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க இருந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. நம்ம கருப்பு இருந்துட்டு, இங்க பாருங்க ஐயா, அம்மாவோட கடைசி ஆசையை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட ஏத்து விட்டுட்டே இருக்காங்க. நம்ம சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, அந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு அமைதியாவே இருக்காரு. ஆள் ஆளுக்கு ஒண்ணு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, இங்க பாருங்க, யாருமே எதுவுமே பேசாதீங்க, ஆஹ் நான் தமிழ் கூட மட்டும் வாழவே மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் அவ கூட போய் சேர்ந்து வாழவே முடியாது என்னால, அவ பண்ணியிருக்க துரோகத்துக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்து அவ கூட என்னால சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட கத்திடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க மனசுக்குள்ளே. ஆஹ் இனிமே ஆஹ் கண்டிப்பா தமிழ் இந்த வீட்டை விட்டு போயிடுவா, நம்ம சேதை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் நம்ம தமிழ் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. பாட்டியோட ஆசை க நான் சேதுவோட சேர்ந்து வாழ்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஆசையா என்னால நிறைவேற்ற முடியாம நிலைமையில இருக்கிறேன்னு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு கதறி கதறி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க என்ன முடிவு எடுக்கிறான்னு தெரியல, ரொம்பவே யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, கருப்பு இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிட்டே இருக்காரு. ராஜாங்கமும் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, என்னால தமிழ் கூட மட்டும் சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் ராஜாங்க இருந்துட்டு ரொம்பவே குழப்பமா உட்காந்துட்டு இருக்காரு. அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேத்துறதா இல்ல இல்ல நம்ம மரியாதையை காப்பாத்துறதா அப்படின்னு சொல்லிட்டு மு- முழிச்சிட்டு இருக்காரு. ஆனா அம்மாவோட ஆசை தான் முக்கியம். இனிமே சேதுவும் தமிழ் செல்வியும் சேர்ந்து வாழணும், உறுதிமொழி எடுக்கணும்னு சொல்லிட்டு சேதுவையும் தமிழ் செல்வியும் நின்று உறுதிமொழி எடுக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாட்டி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி எழுந்து நின்று எனக்கு எதுவுமே ஆகலை, சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்ததுனால எனக்கு உயிர் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாருமே பயங்கர ஷாக்ல இருக்காங்க. அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.